விஜய் நடித்த தமிழன் படத்தை யாரும் மறந்துருக்க மாட்டீங்க. அந்த தமிழன் படத்தினுடைய கதை என்னென்னா, சாதாரண மனிதர்கள் கூட இன்றைய சட்டம் என்ன அப்படின்னு தெரிஞ்சிட்டு இருக்கணும். ஏறக்குறைய எல்லா மக்களும் ஒரு வழக்கறிஞர் தான், அவர்களுக்கு எல்லா சட்ட நுணுக்கமும் தெரியணும். ஒரு பஸ்ஸில் போகிறீங்க, ஒரு சரியான சில்லறை உங்களுக்கு கொடுக்காம விட்டுட்டாங்கன்னா அதுக்கு கூட நீங்கள் வழக்கு தொடரலாம், அதில் வந்து சட்டத்தில் இடம் உண்டு அப்படின்ற ஒரு கதை தான். அதில் வந்து விஜய் வழக்கறிஞராக நடிச்சிருப்பார். உண்மையிலே பிரமாதமான படம். அந்த படம் வந்து எதிர்பார்த்த அளவுக்கு போகவில்லை. ஆனாலும் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா கூட அந்த படம் சூப்பராக இருக்கும். இது எதுக்கு சொல்ல வரேன்னா, விஜயுடைய தமிழக வெற்றி கழகத்தினுடைய ஒரு அறிவிப்பாய் நேற்று சோசியல் மீடியாவில் வந்திருந்தது. என்னன்னா, தமிழகத்தில் உள்ள 234 தொகுதி, அந்த 234 தொகுதிக்குள் இருக்கும் ஒவ்வொரு காவல் நிலையத்திலும் 2 வழக்கறிஞர்கள், அதாவது தமிழக வெற்றி கழகத்தின் கட்சியினுடைய சார்பில் 2 வழக்கறிஞர்கள் இருப்பாங்க. அந்த 2 வழக்கறிஞர்கள் யாருன்னா, பொதுமக்களுக்கு உதவி செய்வதற்கு, சாதாரணமானவர்களுக்கு அந்த வழக்கை எப்படி நடத்தணும் அல்லது வந்து அந்த கேஸை எப்படி ஹேண்டில் பண்ணணும் தெரியாதவர்களுக்கு இந்த 2 வழக்கறிஞர்கள் உதவி செய்வார்கள் அப்படின்னு போட்டிருந்தது. இதுல நிறைய சட்ட சிக்கல் இருக்குதுன்னு என்னுடைய வழக்கறிஞர் நண்பர் வந்து சொல்லியிருந்தார். அவர் என்ன சொன்னார்னா, ஓகே, நல்ல விஷயங்க, தமிழகத்தில் அவ்வளோ போலீஸ் ஸ்டேஷன் இருக்குது, இவ்வளோ வழக்கறிஞர்கள், ஒரு ஸ்டேஷனுக்கு 2 வழக்கறிஞர்கள் எவ்வளோ பேர் தேவைப்படுவாங்க. இப்போ வந்து ஒவ்வொரு கட்சிக்கும் ஒவ்வொரு அணியும் இருக்கும், மாணவர் அணி, இலக்கிய அணி, அதுமாதிரி வழக்கறிஞர் அணின்னு இருக்கும். இப்போ விஜயும் அது மாதிரியான ஒரு அணியை உருவாக்கி இருக்கிறார். சரி, அப்படியே ஒரு ப்ராசஸிங்கில் வச்சு ஒரு முக்கியமான நகரங்களுக்கு மட்டும், இல்லைன்னா இடங்களுக்கு மட்டும், மாவட்டங்களுக்கு மட்டும் 2 வழக்கறிஞர்கள் ஒரு போலீஸ் ஸ்டேஷனுக்கு முடிவு பண்ணிட்டா கூட அவங்க எப்படி அந்த கேஸை வந்து ஹேண்டில் பண்ணுவாங்க? ஏன்னா ஒரு குடும்ப பிரச்சனை கூட வரலாம். வக்கீல் சார் எங்களுக்கு வந்து உதவி பண்ணுங்க, இது மாதிரி வந்து தமிழக வெற்றி கழகத்தினுடைய கட்சியில் நான் கூட இருக்கிறேன், இல்லைன்னா பொதுமக்களாக கூட இருக்கலாம், எனக்கு வந்து கேஸ் நடத்த வழி தெரியல, இல்லை வந்து எனக்கு போலீஸில் எப்படி கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்னு தெரியல, நீங்கள் கொஞ்சம் கூட வாங்க, இந்த மாதிரியான விஷயங்கள் கூட இருக்கும். அது எப்படி வந்து சாத்தியப்பட போகிறது அப்படின்னு தெரியலன்னு சொல்லியிருந்தாங்க. Right, okay. இதே சமயம் வந்து அந்நியன் படத்தில் விக்ரம் நடித்த அந்நியன் படத்தில் கூட ஒரு காட்சி ஒன்று இருக்கும். ஒரு பஸ்ஸு போயிட்டு இருக்கு. அந்த பஸ்ஸில் வந்து ஒரு பெண்ணோட இடுப்பை வந்து ஒருத்தன் சீட்டிக்கிட்டே இருப்பான். அதை வந்து விக்ரம் பார்த்துருவார். விக்ரம் வந்து அந்த படத்தில் வந்து வழக்கறிஞர். அவர் என்ன பண்ணுவார், கண்டக்டர் பஸ்ஸை நிறுத்துங்கோ, பஸ்ஸை வந்து போலீஸ் ஸ்டேஷன் கொண்டு போங்க, போலீஸ் ஸ்டேஷன் கொண்டு போங்கன்னு ரொம்ப கொந்தளிப்பார். என்ன இது அப்படின்ட்டு அவங்க பஸ் எடுத்த மாதிரி போலீஸ் ஸ்டேஷன் நிறுத்தினோடனே கூட்டு போய் போலீஸ்காரர் வந்து அந்த நபரை போட்டு வெளு வெளுன்னு வெளுப்பாங்க. வெளுத்த உடனே டக்குன்னு விக்ரம் என்ன பண்ணுவார், நீங்கள் இப்படி அடிக்கிறது நியாயம் கிடையாது, அவர் குற்றவாளியை வந்து நல்ல முறையில் தான் விசாரிக்கணும், அடிக்கக்கூடாது, நான் அட்வொகேட் நான் அப்படின்னு உடனே அந்த அடி வாங்கின நபர் வந்து சொல்லுவார், சார் பார்த்தீங்களா சார், எங்கள் வக்கீலே சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிடுவாப்புல. இது என்ன சொல்ற வரோம்னா, சில விஷயங்களை வந்து சட்டப்பூர்வமாக அல்லது வந்து நியாயப்படியும் சில விஷயங்களை எதிர்கொள்ள முடியாது அப்படின்னு தான். Okay, right. ஏன்னா வந்து விஜய் தளபதி 69 படத்திற்கு பிறகு முழு நேர அரசியலுக்குள் வருகிறார். அது அவருடைய முன்னெடுப்பாக இது இருக்கலாம். ஆனால் பொதுவான என்னுடைய கருத்து என்னன்னா, விஜய் ஏன் அரசியலுக்குள் வருவதற்கு முன் ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு விஷயத்தை ஏன் கையில் எடுக்க மாட்டேன்றாரு? மாணவர் அணின்றாரு, அப்புறம் வந்து தண்ணீர் பந்தல் தரங்கன்றாரு, நோட்டு புத்தகம் கொடுன்றாங்க. இது வழக்கமாக கொடுக்கறது தான் ரைட்டு. நீங்கள் வரப்போறீங்க, 2026 சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ள போகிறீர்கள். தளபதி 69 உங்களுடைய கடைசி படம். அதை தாண்டி ரைட் ஓகே, இன்றைக்கு உள்ள ஒரு பிரச்சனை, அது வந்து மத்திய அரசு பிரச்சனையோ மாநில அரசு பிரச்சனையோ மக்கள் பிரச்சனையோ, ஒரு ஸ்ட்ராங்கான பிரச்சனைக்கு ஏன் நீங்க குரல் கொடுக்க மாட்டேன்றீங்க அப்படின்னு எனக்கு தெரிஞ்ச நண்பர் கூட சொல்லிட்டு இருந்தார். வந்து எங்க பார்த்தாலும் போதை கலாச்சாரமா இருக்குது, எல்லாரும் எதிர்கட்சியை சேர்ந்தவர்கள்லாம் வந்து ஒவ்வொரு அறிக்கை கொடுத்துட்டு இருக்காங்க, அது சம்பந்தமா பேசிக்கிட்டு இருக்காங்க. விஜய் இந்த நேரத்துல அதை வந்து சொன்னா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிருப்போது நல்ல விஷயம் தான், அதை தாராளமா பேசலாம், இல்லை ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு அறிக்கை கொடுக்கலான் போது இந்த சுசித்ராவுடைய ஒரு பேட்டி வந்திருந்தது. சுசித்ரா வந்து ஒரே போட்டாங்க. அது உண்மை இருக்கா பொய் இருக்கான்னு நமக்கு தெரியாது. அவங்க வந்து ஒரு கேமரா முன்னாடி சொல்லிட்டு போயிட்டாங்க, விஜய் வீட்லேயும் பார்ட்டி நடக்கும், அந்த பார்ட்டியில் வந்து பல பேர் கலந்துப்பாங்க, அஜித் வீட்லேயும் நடந்திருக்குதுன்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ என்ன ஆயிடுச்சு, நேற்று அதுக்கு முன்னாலோ சமூக ஆர்வலர் வீரலட்சுமி அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு மனு எடுத்து போய் காவல்துறையிடம் கொடுத்துருக்காங்க. என்னன்னா விஜய், ஆண்ட்ரியா, அனிருத், த்ரிஷா இவர்களிடம்லாம் நாங்கள் வந்து விசாரணை நடத்த வேண்டும், இவர்களுக்கெல்லாம் நீங்கள் வந்து மருத்துவ பரிசோதனை செய்ய வேண்டும் அப்படின்னு ஒரு காரசாரமான ஒரு மனுவை கொடுத்துருக்காங்க. மருத்துவ பரிசோதனை செய்கிற அளவுக்கு இந்த விஷயத்தில் அவ்வளோ ஸ்ட்ராங்கான எவிடன்ஸ் இருக்கா இல்லையான்னு வந்து பார்த்துப்பாங்க. ஏன்னா சுசித்ரா சொன்ன ஒரு பேட்டியில் அது உண்மைத்தன்மை இருக்கா பொய்யா இருக்கா அதை வந்து விசாரிக்க வேண்டிய நேரம் விசாரிக்கணும். ரெண்டாவது, இவங்க சொன்ன ஆட்கள் எல்லாம் வந்து Tamil Cinema வில் ஒரு பெரிய செலிபிரிட்டிகள், அதுக்காக அவங்கள வந்து எதுவும் விசாரிக்க கூடாதுன்னு அர்த்தம் கிடையாது. இப்போ வந்து இப்போ அதான் நண்பர் சொன்ன மாதிரி இந்த மாதிரி போதை கலாச்சாரத்திற்கு எதிரான ஒரு விஷயத்தை விஜய் ஒரு மனுவாகவோ அல்லது வந்து ஒரு அறிக்கையாகவோ அல்லது வந்து ஒரு வாய்ஸாக அவர் சொன்னால் என்ன அப்படின் பொழுது இந்த வீரலட்சுமியோட இந்த மனு வந்து இப்போ ஒரு பரபரப்பாக பேசிக்கிட்டு இருக்காங்க. நான் இதெல்லாம் தாண்டி அதெல்லாம் கூட எனக்கு பெரிய இது இல்லை. ஏன்னா தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு அறிவிச்சாச்சு. அறிவிச்ச பிறகு 2026 ரைட் உங்கள் டார்கெட்டு. நீங்கள் ஒரு ஸ்ட்ராங்கான விஷயத்தை திரும்பவும் சொல்லும்போது என்னன்னா, சரி ஓகே நீங்கள் எம்ஜிஆர் எடுத்துப்போம். எம்ஜிஆர் ஒரு மாபெரும் நடிகர், அவர் அரசியலுக்குள் வரணும்னு முடிவு பண்ணப்போ அவர் என்ன சொன்னாரு, நான் வந்து திராவிட கட்சியில தான் இருந்தேன், கலைஞரிடம் நான் கணக்கு கேட்கும் பொழுது அவர் சரியான கணக்கு கொடுக்கல. அதே சமயம் கலைஞர் வந்து ஒரு ஊழல்வாதி அப்படின்னு சொல்லி அதை ஒரு பரபரப்பாக்கி அதில் வந்து ஒரு பூம் அப்படின்னு வந்து அதன் பிறகு அவருடைய செல்வாக்கில் வந்தார். நீங்க மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் கூட எடுத்துக்கிட்டீங்கன்னா, சட்டசபையில் என்னை வந்து மானபங்கப்படுத்தினாங்க, என் சேலையை போட்டு உருவி எடுத்தாங்க, நான் வந்து நிர்கதியா ஒரு பெண்ணா வந்து நான் வந்து இந்த தமிழக மக்கள் முன்னாடி மடிப்பு சேர்ந்துறேன், நீங்க தான் நியாயம் சொல்லணும் அப்படின்னு சொன்னது வந்து பெரும் கொந்தளிப்பாச்சு. அதுக்கு நாங்கள் அப்படிலாம் பண்ணலங்கன்னா அவங்க மறுப்பு சொல்லியிருந்தாலும் வந்து ஒரு பெண்ணா நின்று தரவை கோலமாக அப்படி கேட்டதுதான் அது முதல்வர் நாற்காலி முன்னாடி போய் அவங்க உட்கார வேண்டிய ஒரு ஒரு விஷயத்தை கொண்டு வந்து அந்த நிகழ்ச்சி சேர்த்தது வந்து இங்கே அவ்வளோ எங்க வந்து கமலஹாசன் வந்து விஸ்வரூபம் படம் எடுக்கிறாரு. விஸ்வரூபம் வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிரான படம்னு ஒரு பக்கம் டாக் ஓடிக்குது. அது சம்பந்தமான எதிர்ப்புகளும் ஒரு பக்கம் கிளம்பிட்டு இருக்கு. நான் வந்து இஸ்லாமியர்கள் நண்பர்கள் தான், நான் வந்து என்னுடைய நண்பர்கள் தான், எனக்கு தோழர்கள் தான், அவர்களை நான் எப்படி தவற எடுப்பேன், அவர்கள் கொடுக்குற அந்த பிரியாணியை கூட நான் சாப்பிடுவேன்னு கமலஹாசன் ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்கும்போது இந்த பிரச்சனை பெரிய பிரச்சனையாகி சில இஸ்லாமிய அமைப்புகள் அமெரிக்க தூதரகத்தை நோக்கி பேரணியாக வரப்போகிறோம் அப்படின்ட்டு சொன்னபோது ஜெயலலிதாவுக்கும் கமலுக்குமான ஒரு பனிப்போர் தொடங்கியது. அது நேரடி போராக மாறி ஏகப்பட்ட பிரச்சனை அந்த படம் ரிலீஸ் ஆகிறதுல உண்டாச்சு. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த எல்டாம்ஸ் ரோடு கமலஹாசன் ஆபீஸ்க்கு வெளியவே அவ்வளோ நேஷனல் மீடியாக்களுடைய சேனல் வந்து பர்மனெண்ட்டாகவே போட்டு வச்சுட்டாங்க. வந்து நேராக அந்த எல்டாம்ஸ் ரோடு நம்பர் 4 எல்டாம்ஸ் ரோடுக்கு எதிர் போட்டு வச்சுட்டாங்க. ஒரு கட்டத்தில் இந்த பிரச்சனை பெருசாகும் பொழுது அவர் அந்த கேட்டுக்கு மேலே ஏறி நின்று வந்து நான் வந்து இந்தியா விட்டே போக போகிறேன், நான் அமெரிக்காவில் வேற எங்கேயோ போயிடுறேன், நான் ஒரு இந்திய குடிமகனாக இருக்கிறதுக்கு இங்கே லாய்க்கு இல்லை அப்படின்னு சொன்ன அந்த ஸ்பீச் வந்து பெரிய விஷயமாகி அதன் பிறகு அவர் அந்த அழுத்தம் காரணமாக தான் மக்கள் நீதி மையம் அப்படின்ற ஒரு கட்சியை தொடங்கினார். அது ரன் பண்றாரா ரன் பண்ணலையா அது அப்பாற்பட்ட விஷயம். ஒரு விஷயத்தை ஸ்ட்ராங்கா சொல்லும் பொழுதுதான் அது கவனிக்கப்படக்கூடிய ஒரு விஷயமா மாறுது. அவ்வளவு ஏங்க வந்து போயஸ் கார்டன்ல முதல்வர் ஜெயலலிதா இருக்காரு, அப்போதைய முதல்வர். அதுல சாமானியர்கள் அல்ல அங்கு உள்ளவர்கள் கூட அவ்வளவு ஈஸியா நுழையக்கூடாது, நுழைய முடியாது அப்படின்ற ஒரு சூழ்நிலை வருது. வண்டியெல்லாம் நிறுத்துறாங்க. ஏன்னா முதல்வர் கான்வாய் வந்து வெளியே போன பிறகுதான் உள்ள போனோம்னா அதுல ஒரு கார் வந்து ரஜினியோட கார் நிக்குது. அவர் கேட்கிறாரு அந்த போலீஸ் ஆபீசர் கிட்ட, எவ்வளவு நேரம் வெயிட் பண்ண வேண்டியதா இருக்குன்றாரு. ஒரு ஹாஃப் அன் ஹவராவது ஆகும் சார் அப்படின்னு வரிசையா வண்டியில் நிக்குது. கடுப்பாகிற ரஜினி என்ன பண்றாரு, டக்குன்னு கதவை திறந்து அந்த கத்தீட்ரல் ரோடு பகுதியில் இருக்கிற பங்கடையில போய் நின்று ஒரு தம்மை பற்ற வச்சுக்கிட்டு அப்படி நடக்க ஆரம்பிக்கிறாரு. ரோடுக்கு வெளியே சைக்கிளில் போனவங்க, மோட்டர் பைக்கில் போனவங்க, கார்ல போனவங்க அத்தனை பேரும் வந்து ரஜினி நடந்து போறார், ரஜினி நடந்து போறார், அங்கங்கே வண்டியெல்லாம் விட்டுட்டு அவரை நோக்கி வர ஆரம்பிச்சாங்க. ஏகப்பட்ட கிரௌடாச்சு. இவர் பாட்டு நடந்து, நீ கார்ல தானே போகக்கூடாதுன்றீங்க, நடந்து போறேன்னு போலீஸ் அதிகாரிகள் வந்து பரபரப்பாயி, சார் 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 எங்களுக்கு இட்ட கட்டளை அது, நீங்க பாட்டு நடந்து போயிட்டு அப்படி சார் இருந்தீங்க, கொஞ்சம் உட்காருங்க சார், எங்களுக்காக ப்ளீஸ் உட்காருங்க சார், கூட்டம் கிரௌடு உங்களை நோக்கி வருது அப்படின்னு சிகரெட் அணைச்சிட்டு வந்து உட்காந்தாரு. அப்புறம் ஒரு 20 நிமிஷத்துல அந்த கார் போச்சு. அதன் பிறகு வந்து அவர் காரை வந்து தடுத்து நிறுத்தப்பட்டது. வந்து போயஸ் கார்டன்ல வந்து சுதந்திரமா போக முடியாதா அப்படிலாம் ஒரு சூழ்நிலை வந்தப்போ, ரஜினி நீங்க ஏன் கட்சி ஆரம்பிக்க கூடாது, நீங்க வந்து ஒரு அரசியல் சக்தியாக மாறினா இதுக்கெல்லாம் சரியான பதிலடியாக இருக்குமே அப்படின்ற ஒரு விஷயம் கூட வந்தது. அதுக்கு நிறைய பேர் கூட வந்து கட்சி ஆரம்பிங்க, முதல்வர் நாற்காலி உங்களுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்குன்னா கூட சொல்லியிருந்தாங்க. அப்புறம் கூட சொல்லியிருந்தார், இந்த தமிழ்நாட்டை வந்து யாராலையும் காப்பாற்ற முடியாதுன்ற ஒரு வீடியோ பெரும் வைரலாச்சு. ரஜினிகாந்துக்கு முதல்வர் நாற்காலி கை மேலே இருந்தது, உட்காருங்க நீங்கன்ற அளவுக்கு வந்து அதை ரெடி பண்ணி வச்சிருந்தாங்க. இதெல்லாம் ஏன் சொல்ல வரோம்னா, விஜய் 2026 ரொம்ப தூரத்துல இல்லை. அதே சமயம் அவர் ஒரு கட்சியை ஆரம்பிச்சிட்டாரு, அணிகள் பிரிச்சுட்டாரு. வெறும் +2 10th மாணவ மாணவர்களுக்கு பரிசளிப்பு, அதாவது பரிசு கொடுக்கறதுல மட்டும் உங்க அரசியல் முன்னெடுப்பு நகர்ந்தல. மாணவர் அணி, இலக்கிய அணி, வழக்கறிஞர் அணி, அந்த அணி, இந்த அணி, இதுல அணிகளை உருவாக்குவதில் மட்டும் முடியல. ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு விஷயத்தை, ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு அறிக்கையை ஒரு மாநில அரசு சம்பந்தப்பட்டதோ மத்திய அரசு சம்பந்தப்பட்டதோ மக்கள் பிரச்சனையோ ஒன்றுத்து நீங்க ஏன் விட மாட்டேன்றீங்க அப்படின்னு தான் கேள்வியாக இருக்கிறது. அதுக்கு என்ன சொல்லுவாங்க, விஜய் தரப்புல இருக்கிற அந்த கட்சியில் இருக்கிறவங்க வந்து ஏங்க இன்னும் இருக்குது இல்லைங்களா, தளபதி 69 இருக்குது, இன்னும் அதற்கான காலங்கள் இருக்குதுன்னு. அதையெல்லாம் தாண்டி கண்டிப்பாக ஒரு மக்கள் பிரச்சனையை நீங்கள் ஸ்ட்ராங்கா பேசினாதான், இல்லைன்னா களத்தில் இறங்கி அந்த மக்கள் பிரச்சனைக்கு குரல் கொடுத்தால் தமிழக வெற்றி கழகம் அனைவராலும் உலகம் முழுக்க கவனிக்கக்கூடிய ஒரு கட்சியாக மாறும். நீங்கள் ஒரு நம்பிக்கைக்குரிய தலைவராக இப்பொழுதே தெரிய ஆரம்பிப்பீர்கள் என்பதுதான் என்னுடைய கருத்து. நன்றி, வணக்கம்.